ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அகிலா. பஸ்ஸில் அத்தனை கூட்டத்திலும் பெண்கள் பகுதியில் பளிச்சென்று நிற்கும் அகிலாவை கவனித்து விட்டான் அனந்தராமன். கம்பெனியில் இருவரும் ஒன்றாக வேலை செய்பவர்கள். அகிலாவின் பக்கம் மீண்டும் திரும்பிய போதுதான் அவளை சுற்றி நின்ற ஆபத்து அனந்துவுக்கு புரிந்தது. அவள் பக்கத்தில் பின்புறத்தில் என்று இரண்டு நபர்கள் சற்று வித்தியாசமாக தெரிந்தார்கள். பஸ்ஸில் ஏற்படும் குழுக்களை, கூட்ட நெரிசலை அகிலாவின் பக்கத்தில் இருப்பவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அகிலாவின் கழுத்தை லேசாக உரசி கொண்டிருந்தான். செயற்கை நெரிசலை பின்புறத்தில் உள்ளவன் அவ்வப்போது உண்டாக்கி நண்பனுக்கு உதவி கொண்டிருந்தான். அனந்தராமன் அவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். என்ன இவள் தன்னை சுற்றி இருக்கும் ஆபத்தை கூட உணராமல் குழந்தை போல அப்படி என்ன வெளியில் வேடிக்கை வேண்டி கிடக்கு? அகிலாவின் பக்கத்து பேர்வழி லேசாக விரலால் அவளின் கழுத்தை, ஓ இவர்கள் செயின் திருடர்கள். அகிலாவின் கழுத்தில் பளபளக்கும் அந்த கோதுமை செயினை அபே செய்யும் வேலை நடக்கிறது. பேசாமல் அகிலாவை கூப்பிட்டு எச்சரிக்கலாமா? வேண்டாம், பஸ்ஸில் எல்லோரும் பார்ப்பார்கள். ஜாடை மாடையாக தெரிவிக்கலாம் என்றால் பஸ்ஸுக்குள் அகிலா பார்த்தால்தானே. அனந்தராமன் ஒரு முடிவுக்கு வந்தான். அந்த கேடிகளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பது. தப்பித்தவறி அகிலாவின் செயின் மீது அந்த கேடிகள் கையை வைத்தால் கத்தி கூச்சலிட்டு அவர்களை கையும் களவுமாக பிடிப்பது. அனந்தராமன் நினைத்ததை செயலில் காட்ட முற்பட்டான். அப்பொழுதுதான் அந்த அதிசயம் நடந்தது. பஸ் ஒரு குலுங்கு குலுங்கி சிக்னலில் நின்றது. அந்த சமயம் பார்த்து அகிலாவின் செயினை விரலில் மாட்டி இழுக்க முயன்றவன் எதேச்சையாக அனந்தராமன் பக்கம் திரும்ப சட்டென்று கையை இழுத்து கொண்டான். தன்னை யாரோ கவனிக்கிறார்கள் என்பது அந்த பேர்வழிக்கு தெரிந்துவிட்டது. அனந்தராமன் அதைத்தான் எதிர்பார்த்தான். அப்பாடா வென்றிருந்தது அந்த இரண்டு பேர்வழிகளும் அடுத்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினதும். தாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் அனந்தராமனும் அகிலாவும் இறங்கினார்கள். குட் மார்னிங் சார், என்ன நீங்கள் இந்த பஸ்ஸில் வந்தீங்க? சரியா போச்சு, நீங்கள் நன்னாதான் வெளியில் பராக்கு பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்ன சார் சொல்கிறீங்க? பஸ்ஸில் அவள் பக்கத்தில் நின்று கொண்டு வந்த அந்த இரண்டு பேர்வழிகளை பற்றியும் அவளது செயின் போய்விட இருந்ததை பற்றியும் சொன்னான் அனந்தராமன். அப்படியா? பயத்தில் கண்களை பெரிதாகி கொண்டு நெஞ்சில் ஒரு கையை வைத்து கொண்டு கேட்ட அகிலா கோதுமை செயினை அரிசி பல்லால் கடித்து கொண்டே அனந்தராமனுக்கு thanks சொன்னாள். Not at all பதிலுக்கு சொல்லிக்கொண்டே ஸ்டைலாக பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டு அனந்து ஆவென அலறினான். ஏன் என்னாச்சு? அகிலா திரும்பி அனந்துவை பார்த்து கேட்டாள். வாழ்க்கையில் மிகப்பெரிய தர்ம சங்கடம் நம்மை பற்றி உயர்வான அபிப்பிராயம் வைத்திருப்பவர்களிடம் நமது பலகீனங்களை சொல்வதுதான். எனவேதான் அனந்து தனது பஸ் பிக் பாக்கெட் அடிக்கப்பட்டதை மறைத்து ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை மேடம் என்று வழிந்தான்.